அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆவலுடன் எதிர்பார்க்கும் 2026 வருடம் எப்படி அமைய போகிறது? மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோகம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனிமேல்தான் திருப்பு முனை என்று சொல்லக்கூடிய வகையில் 2026 மிகப்பெரிய அளவில் திருப்பு முனையாக எந்தெந்த தருணங்களில் அமைய போகிறது, பிக் ட்விஸ்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் எப்படி அமைகிறது, வெற்றி நிச்சயமாக துலாம் ராசிக்கு மட்டுமே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இது 100 அல்ல 300% உறுதியாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறது. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது, அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான அதிரடியான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்று பார்த்தால் உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடத்தின் துவக்கத்தில் 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க குரு பகவான். அதற்கு பிறகு மிக வலுவாக மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் மிக வலுவாக கர்மஸ்தானத்தில் உச்சபலம் பெறப்போகிறார். குரு பகவானின் அமைப்பில் இப்படி அதிரடியான மாற்றம் நிகழக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் முற்பகுதியில் 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் வலம் வரும் குருவின் அமைப்பால் வருடத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக முற்பகுதியில் 9இல் குரு என்று சொன்னாலே உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக கிடைக்கும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் 2, 5, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உச்சபலம் பெற்று வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல நல்ல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. முற்பகுதியில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வருவதால் இல்லத்தில் பல சுபகாரியங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும். நீண்ட நாள் எதிர்பார்த்தும் கைகூடாத பல சுபகாரியங்களை இந்த தருணத்தில் நிறைவாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துலாம் ராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் திருப்பு முனையாக பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குருவின் அமைப்பு மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதோடு இந்த தருணத்தில் உறவு மேம்படக்கூடிய வகையிலும் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய வகையிலும் பல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். தற்காலிக பிரிவை சந்தித்திருக்கும் குடும்பத்தில் உறுதியாகவே அந்த பிரிவை சரி செய்வதோடு பல சிக்கல்களை சரி செய்து எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் முழுமையாக சிறப்பாக அள்ளி கொடுக்க போகிறார் குரு இந்த 2026இல். எனவேதான் ஆவலுடன் எதிர்பார்க்கும் ஆண்டாக அமைய போகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி 3, 6, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் திருக்கணிதத்தின்படி முழுமையாக வலம் வருகிறார். வாக்கியத்தின்படி பார்த்தாலும் மார்ச் 20ஆம் தேதியிலிருந்து மிக வலுவாக ருணரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் அமரப்போகிறாருங்க ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான். சனி பகவான் மிக வலுவாக யோகஸ்தானத்தில் அமர்வதால் உறுதியாகவே உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை ஏற்படக்கூடிய வகையிலும் நல்ல மாறுதல் உண்டு. தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி நிறைவாக உங்களை தேடி வருகிறது. குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பும் மிகவும் சாதகமாக அமைவதால் இல்லத்தில் மகிழ்ச்சி கிடைப்பதோடு தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அதிரடியாகவும் தடாலடியாகவும் துலாம் ராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல பல அற்புதமான யோக வாய்ப்புகள் நிச்சயமாக சனியின் அமைப்பால் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5இல் வலம் வருகிறார் ராகு. இந்த வருடத்தின் துவக்கத்தில் தனது சொந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். இந்த வருடத்தின் பிற்பகுதியில் அதை விட்டு விலகுவதோடு இந்த வருடத்தின் இறுதியில் மிகவும் வலுவாக 5இலிருந்து 4ஆம் இடத்திற்குள் நுழைய போகிறார். ராகு 4ற்கு வருவது நன்மை நிறைவாக கொடுக்கும் அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வருடத்தின் இறுதியில் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது என்பதை ராகு உறுதிப்படுத்துகிறார். உடல் நலத்தில் மட்டும் கூடுதல் கவனம் இந்த வருடத்தின் இறுதியில் நிச்சயமாக அதீதமாக தேவைப்படுகிறது. மற்றபடி இந்த வருடம் முழுவதுமே சிறப்பான பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் மகிழ்ச்சியான சுபகாரியங்கள் கைகூடும். ஏனென்றால் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் கேது. இந்த வருடத்தில் பெரும்பாலும் நவம்பர் மாதம் வரைக்கும் லாபத்தை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே வருமானம் உயரும். பல மடங்கு லாபம் நிறைவாக உங்களை தேடி வரும். உங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு.
நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிப்பதோடு எதிர்காலத்தை பற்றிய அச்சம் குழப்பம் இல்லாமல் தெளிவாக சிந்தித்து செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு ஆட்சி பலம் பெறுவதை காட்டிலும் உச்சபலம் பெறப்போகிறாருங்க. வருடத்தின் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் வருடத்தின் முற்பகுதியில் உச்சபலம் பெற்று வலம் வருகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. மங்களகரமான காரியங்கள் தடையின்றி நடைபெறுவதால் மிகப்பெரிய அளவில் திருப்பு முனை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றத்தை சந்திக்க முடியும். மேலும் மற்ற 4 கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன் என இந்த 4 கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ஒருவர் மட்டும் 12 இடங்களிலும் 12 அல்லது 13 முறை வலம் வரப்போகிறார். மாதத்திற்கு ஒரு முறை அமர்ந்து வலம் வருவார். மற்ற 3 கிரகநிலைகள் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய 3 கிரகநிலைகளும் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு இடத்தில் வலம் வரப்போகின்றன. 12 இடத்திலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த அமைப்பு தான் இந்த 4 கிரகநிலைகளின் அமைப்பால் இருக்கிறது. ஆனால் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சூரியனின் ஆளுமையில் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆண்டாக இந்த வருடம் பார்க்கப்படுவதால் பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த கிரகநிலைகளின் அமைப்பால் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த 2026ஆம் ஆண்டில் மிகவும் சாதகமான அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரகநிலைகளாக பார்த்தால் நிச்சயமாக குரு, சனி, கேது என இந்த 3 கிரகநிலைகள் அமோகமான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் துலாம் ராசிக்காரர்களுக்கு வலம் வருகின்றன. நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் ராகு வலம் வருகிறார். பெரும்பாலும் மிகவும் சாதகமற்ற அமைப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எந்த ஒரு கிரகமும் வலம் வரவில்லை. எனவேதான் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்ட யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு பல திருப்பு முனைகளை உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கும் ஆண்டாக அமைவதோடு மட்டுமல்லாது வெற்றியை துலாம் ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவே அள்ளித்தரும் அற்புதமான ஆண்டாக உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி இரட்டிப்பாக கிடைக்கும்.